வெறும் பூண்டு சாப்பிட்டாலே கொலஸ்ட்ரால் குறையும் என்று சொல்கிறார்களே, முடி வளர்ச்சிக்கும் பூண்டு உதவுவதாக சிலர் சொல்கிறார்களே, வாயு தொல்லையை நீக்குவதாக சொல்கிறார்களே, ஆனால் இவையெல்லாம் உண்மையா? தினமும் பூண்டு சாப்பிட்டால் அது உடல் நலத்துக்கு நல்லதா? இதய ஆரோக்கியத்துக்கு நல்லதா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் அறிவியல் பூர்வமான பதில்கள் இந்த ஒரு வீடியோவில். உண்மை என்ன, தவறான புரிதல் என்ன என்பதை ஆராய்ச்சி தகவல்களின் அடிப்படையில் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பூண்டு, இதன் அறிவியல் பெயர் ஆலிவம் சாட்டிவம். இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்தியா, சீனா, மெசபடோமியா உள்ளிட்ட நாடுகளில் மருந்தாக பயன்படுத்தப்பட்ட ஒரு உணவுப் பொருள். இந்திய ஆயுர்வேதத்தில் ரெஜுவினேட்டர் என அழைக்கப்படக்கூடிய பூண்டு உடல் பகை விரட்டியாக, வாதத்தை வதம் செய்யும் மருந்தாக, இரத்தத்தை சுத்திகரிக்கும் பொருளாக பார்க்கப்படுகிறது. பூண்டின் மருத்துவ குணங்களுக்கு முக்கிய காரணம் இதில் இருக்கிற அலிசின் என்பதுதான். கடந்த 2016ஆம் ஆண்டில் வெளியான ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் இதழில் வந்த ஒரு மெட்டா அனாலிசிஸ் படி பூண்டு சாப்பிடுவதால் LDL எனப்படும் மனித உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பது தெரிய வந்திருக்கிறது. 2013 கோக்ரேன் டேட்டாபேஸ் ரிவ்யூ படி பூண்டு மாத்திரை மற்றும் நசுக்கிய பூண்டை 6 வாரங்கள் ஒருவர் பயன்படுத்திய நிலையில் HDL cholesterol அதிகரித்ததும் LDL cholesterol குறைந்திருப்பதும் தெரிய வந்தது. பூண்டு இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த உதவுவது உண்மைதான். 2020இல் எக்ஸ்பெரிமெண்டல் அண்ட் தெரோபேட்டிக் மெடிசின் என்ற பத்திரிகையில் 600 முதல் 1500 மில்லிகிராம் அளவுக்கு பூண்டு சாப்பிட்டவர்களுக்கு 10 mmHg வரை இரத்த அழுத்தம் குறைந்திருப்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பூண்டுக்கு மற்றொரு அபார சக்தி இருப்பதும் சமீபத்திய ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கிறது. மிகவும் அடர்த்தியான நிலையில் உள்ள இரத்தத்தால் பல நேரங்களில் இரத்த குழாய் அடைப்பு ஏற்படுவது இயல்பு. ஆனால் பூண்டு இரத்தத்தில் உள்ள இந்த திடமான தன்மையை தளர்த்துவதன் மூலம் இதய குழாய் அடைப்புக்கு எதிரான சக்தி இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. பூண்டில் இருக்கிற சல்பர் சேர்மங்கள் சர்க்குலேஷன் அதிகரிக்கும் தன்மை காரணமாக முடி உதிர்வை குறைத்து அதன் வளர்ச்சிக்கு சாதகமான நிலையை உருவாக்குவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது மருத்துவ ஆய்வுகள் மூலம் நேரடியாக இன்னமும் நிரூபணம் ஆகவில்லை. இது பெரும்பாலும் அனுபவ அடிப்படையிலான சிலரது தகவல்களாகவே இருக்கிறது. பூண்டு நோய் எதிர்ப்புகளை கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம் இதில் இருக்கிற அலிசின் போன்ற சல்பர் அடிப்படையிலான சேர்மங்கள் இருப்பதுதான் என்பதை ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த வகையில் பூண்டு வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சைகள் ஆகியவற்றை எதிர்த்து போராடுகிறது. கல்லீரல், குடல் ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது. பரிட்சார்த்தமாக 7 முதல் 14 நாட்கள் வரை தொடர்ந்து பூண்டு சாப்பிட்டு வந்தால் கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தம் ஓரளவுக்கு கட்டுப்படுகிறது என்பதையும் ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. பூண்டை தினமும் சாப்பிடும்போது எச்சரிக்கையும் தேவைப்படுகிறது. தினமும் 1 அல்லது 2 பல் பூண்டு மட்டுமே பச்சையாக காலை நேரத்தில் நன்கு மென்று விழுங்குவது நல்லது. அதனால் சிலருக்கு வயிற்று எரிச்சல், வாய்ப்புண் கூட ஏற்படுவதும் உண்டு. இந்த பாதிப்புகள் இல்லாத நிலையில்தான் பூண்டு சாப்பிடுவதை சில நாட்களுக்கு நாம் தொடரலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன் வெளியான மெட் 2025 அனாலிசிஸ் படி கார்டியோவாஸ்குலர் ஆபத்துகளை உண்மையாகவே பூண்டு குறைக்க உதவுகிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறது. கொழுப்பு, இன்ஃப்ளமேஷன், பிளட் பிரஷர், சுகர் ஆகியவற்றின் மாற்றத்தில் பூண்டு முக்கியத்துவம் பெறுவதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அதிகம் பூண்டு சாப்பிடுவதன் காரணமாக இரத்தத்தின் உறையும் தன்மை குறையும். அதேபோல் இரத்த அழுத்தம் குறைவதற்காக எடுத்துக்கொள்ளும் சில மருந்துகளை சாப்பிடுவோர் பூண்டு சாப்பிடும்போது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், இந்த இரத்தம் மிகவும் மென்மைத்தன்மைக்கு மாறிவிடும். இதனால் தேவையற்ற பாதிப்புகளை உருவாக்கும் என்பதை ஒரு சில ஆய்வு கட்டுரைகள் எச்சரிக்கின்றன. பூண்டை அதிக அளவில் சாப்பிடுவோருக்கு வயிற்று எரிச்சல், வாய்ப்புண், வயிற்றுப்புண், அஜீரணம் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். கேஸ்ட்ரிட்டிஸ், அல்சர் பாதிப்புகளை சந்திப்பவர்கள் வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். உணவுக்கு பிறகு வேண்டுமானால் பூண்டு சாப்பிடலாம். ஒரு சிலர் அதிக அளவில் பச்சை பூண்டு சாப்பிடுவதால் ஃபுட் பாய்சனிங் போன்ற அறிகுறிகள் கூட தோன்றுவது உண்டு. ஒரு சிலருக்கு பூண்டில் உள்ள ஆர்கனோ சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகிறது. பூண்டு தொடர்ந்து சாப்பிடும் சிலருக்கு பேசும்போதும் உடல் வியர்க்கும் பொழுதும் அதன் வாசனை ஏற்படுவது உண்டு. இப்படிப்பட்டவர்கள் பச்சை பூண்டுக்கு மாற்றாக ஏஜ்டு garlic எக்ஸ்ட்ராக்ட் பயன்படுத்தலாம். பூண்டு அதிகமாக எடுத்துக்கொண்டால் சிலருக்கு திடீர் மயக்கம், குறைந்த இரத்த அழுத்தம், மூச்சு திணறல் போன்றவை கூட ஏற்படுவது உண்டு. இது போன்ற பாதிப்புகள் மிக மிக அரிதானவை. கர்ப்பிணிகள் பூண்டு கலந்த உணவு சாப்பிடலாம். ஆனால் நேரடியாக பூண்டை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பூண்டு மட்டும் சாப்பிட்டால் போதும், கொலஸ்ட்ரால் கரைந்துவிடும் என்று சிலர் சொல்வது உண்டு. ஆனால் அதில் உண்மை இல்லை. பூண்டு LDL கொழுப்பை குறைக்கும் திறன் உடையதுதான். ஆனால் அதனுடைய அளவு, அதை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம் என்பது நம்முடைய உடல்நிலை ஆகியவற்றை பொறுத்துதான் அது அமைகிறது. பூண்டால் உடனடியாக கொலஸ்ட்ராலை குறைத்துவிட முடியாது. உணவு பழக்கத்தில் பூண்டு பயன்படுத்துதல், உடற்பயிற்சி, மருந்துகள் இவை எல்லாமே இணைந்தால்தான் நல்ல பலன் கிடைக்கும் என்பதையே ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. பூண்டை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் மட்டுமே வேலை செய்யும் என்று சிலர் சொல்வதை நாம் கேட்பதுண்டு. இதுவும் ஒரு தவறான கருத்து. ஒரு சிலருக்கு பூண்டு வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது வாய்ப்புண், வயிற்று எரிச்சல் போன்றவை ஏற்படும். இவர்கள் உணவோடு பூண்டை சேர்த்து சாப்பிடுவதுதான் நல்லது. பொதுவாக பூண்டை சமைக்காமல் சாப்பிடும்போது அதை நன்கு நசுக்கி 5 முதல் 10 நிமிடம் வைத்திருந்து அதன் பிறகு சாப்பிடுவதுதான் நல்லது என்பதை அறிவியல் ரீதியான பரிந்துரை சொல்கிறது. பூண்டை நசுக்குவதால் அதில் அலிசின் என்ற வேதிப்பொருள் உருவாகிறது. நசுக்கிய பிறகு பூண்டில் உள்ள அல்லியன் மற்றும் அல்லினேஸ் நொதிகள் வினைபுரிந்து இந்த அலிசினை அதிக அளவில் உருவாக்குகின்றன. இந்த அலிசின் தான் சக்தி வாய்ந்த ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் ஆன்டிவைரஸ் பொருள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய இதய ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துகிறது. பூண்டு அனைத்து நோய்களையும் தீர்க்கும் சக்தி கொண்டது என்ற கருத்தும் முழுமையாக ஏற்புடையது அல்ல. பூண்டு ஒரு துணை மருந்து. ஆனால் இதை மருந்துக்கு மாற்றாக முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நோய் எதிர்ப்பு சக்தி, சிறுநீரக அழுத்தம், கொழுப்பு சீராக இருப்பது போன்றவற்றுக்கு உதவக்கூடியதுதான். அத்துடன் வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சிகள் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டதுதான் என்பதுதான் உண்மை. பூண்டு சில நாட்கள் சாப்பிட்டாலே உடலில் மாற்றம் வரும் என்று சொல்லப்படும் கருத்தும் உண்மை அல்ல. பூண்டின் பலன்கள் மெதுவாக நமக்கு கிடைக்கும். குறிப்பாக கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், சர்க்கரை போன்றவற்றில் மாற்றம் ஏற்படுவதற்கு 3 முதல் 12 வாரங்கள் பூண்டு சாப்பிட வேண்டும் என்று கிளினிக்கல் டேட்டாக்கள் சொல்கின்றன. பூண்டை சமையலில் பயன்படுத்தும் போது அதனுடைய மருத்துவத்தன்மை போய்விடும் என்று சிலர் சொல்வது உண்டு. சமைக்கும் போது பூண்டில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை உடைய அல்லிசின் போன்றவை குறையும் என்பது உண்மைதான். ஆனால் அதில் உள்ள வேறு சில சல்ஃபர் பொருள்கள் நம் உடலுக்கு பல நன்மைகளை தருகின்றன. மேற்கத்திய மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய பண்டைய கிரேக்க மருத்துவர் ஹிப்போகிரட்டிஸ் உணவு உங்கள் மருந்தாகவும் மருந்து உங்கள் உணவாகவும் இருக்கட்டும் என்று சொன்னதோடு அவர் பூண்டை பல மருத்துவ சிகிச்சைகளுக்கு பரிந்துரை செய்திருக்கிறார். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, பூண்டு எந்த வகை குடும்பத்தைச் சேர்ந்தது, அதனுடைய தாயகம் எது என்பதுதான். விடை தெரிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.